Thulam rasi, சித்திரை நட்சத்திரம். இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். இந்த துலாம் ராசியில் இந்த சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள் மட்டும்தான். அப்போ தசாபுத்தி இருப்புகளாக இரண்டு வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. இரண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு ராகு தசை பதினெட்டு வருடம். இரண்டு ப்ளஸ் பதினெட்டு இருபது. இருபது வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் வரலாம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு துலா ராசியில். இந்த சனிப்பெயர்ச்சியானது ராசிக்கு ஆறாம் இடத்துல, அதாவது அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது குருவுடைய வீடு. உங்களுடைய ராசிக்கும் லக்னத்துக்கும் நன்மை செய்யாத இடம்னா குருவுடைய வீடு தான். மூணாம் பாவகம் ஆறாம் பாவகம். இப்போ மூணில் ஒரு பாவகிரகம் மறையலாம், ஆறாம் இடத்துல ஒரு பாவகிரகம் மறையலாம், நல்லது. ஆனால் முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துல மறையிறது, இந்த பயிற்சியானது உங்களுக்கு நல்லதா அப்படின்னாக்கா நல்லது. அவர் பொதுவாகவே பாவகிரகம் மறைஞ்சி சுபத்துவமாக இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ராசிக்கு ராசிக்கு மறையக்கூடாது தான். அஞ்சு குடைவன் ஆறாம் இடத்துல மறைஞ்சா தசா ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல இருக்குது அப்படின்னா அது ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஆனால் கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை. இப்போ படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறீங்க, இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் படிப்பு நல்லாயிருக்கும், படிப்பில் வெற்றி வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி நீங்கள் தோல்விகளை பார்த்துருக்கலாம், இல்லை தோய்வுகளை பார்த்துருக்கலாம், படிப்பில் மந்த நிலை இருந்திருக்கலாம். ஏன்னா சனி பகவான் நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் பாடாப்படுத்தியிருக்கும். இல்லை தசாபுத்தி ரீதியாக ப்ராப்ளம் இருக்கலாம். ஏன்னா அவங்க சுய ஜாதக அடிப்படையில் சனி பகவான் என்ன கர்ம அடிப்படையில் இருக்காரோ, எந்த கட்டத்தில் இருக்காரோ, அஸ்தங்கமாக இருக்கலாம், இல்லை வக்கரமாக இருக்கலாம். அதாவது சூரியனோட போய் அஸ்தங்கமாக இருக்கலாம், வக்கரமாக இருக்கலாம், ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருக்கலாம். ஏன்னா அந்த ராசிக்கு இது மறைஞ்சால் சுபத்துவம் பாதிக்கப்படும். இப்போ படிப்பில் மந்த நிலை இருந்தது, தோய்வு இருந்தது, எல்லாமே மாறும். வெற்றி வாய்ப்புகள் ஆறு அப்படின்னாவே மறைவு ஸ்தானமாக எடுத்துக்கொண்டாலும் அங்கே வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து சனி பகவான் இருந்துச்சுனாக்கா எதிரிகள் இருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் படிப்பில் தடையாக இருந்தது, எதுவாக இருந்தாலும் சரி வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா ராகு தசை பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான அமைப்பில் இருக்குது அப்படின்ட்டு உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும்.
நல்ல அமைப்பில் இருந்துச்சுனாக்கா வீட்டில் ஒரு வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை வரும். அப்பா அம்மாவுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டுறது, இல்லை சுப விசேஷம், வீட்டில் யாருக்காவது உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள சகோதர சகோதரிகளுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். படிப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா நல்லது, சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இருபது வயசுக்கு மேலே முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை அப்படிங்கிறது குரு நன்மை செய்யாத கிரகம். இந்த நன்மை செய்யாத கிரகம் இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்பா. ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் குரு தசையில். இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்பு தேடுறீங்க, நிறைய தடையாக இருக்குது, வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள், இப்போ வேலை கிடச்சிச்சு, அந்த வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள், வேலையில் நிறைய பேர் தொல்லை கொடுத்துன்னே இருப்பாங்க. மேலதிகாரி அப்படி இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்கள் வந்து நிறைய டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ரொம்ப நெருக்கடிக்கு கொடுத்துன்னே இருப்பாங்க. அது எல்லாமே மாறும். எதிரிகள் இப்போ இருக்க மாட்டாங்க. ஆறுனாவே வெளிநாடு, அதையும் சொல்லலாம். வெளிநாடு வேலைவாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட சம்பாத்தியம், மேல் படிப்பு, இது எல்லாமே உங்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது அவயோக தசை தான் இல்லைன்னு சொல்லலை. உங்கள் சுய ஜாதகத்தில் மறைமுக சுப தொடர்பில் இருந்தால் சிறப்பு. அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் கூட இப்போ இருக்கக்கூடிய நெருக்கடிகள், வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக, வேலை செய்யக்கூடிய இடங்களில் எதிரிகள், இது மாதிரியான பிரச்சனைகள் தீரும். ஒரு சில பேருக்கு கடன் இருக்கும் இந்த வயசுலேயே, அந்த கடன் அமைப்பு தீரும். உடனடியாக கடன் கொடுத்து முடிப்பீங்க. ஒரு கடன் வாங்கியாவது கடன் கொடுத்துருவீங்க. ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகுது. ஒன்பதாம் இடத்தோட குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு இருக்குது. அப்போ பொருளாதார வரவு உண்டு. ஒன்பது பத்து பதினொன்னுலலாம் வந்து குரு அந்தளவுக்கு பெருசாக அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. எது ரீதியானாக்கா தசாபுத்தி சரியில்லைன்னா மட்டுமே. மற்றபடி ஒன்பதாம் இடத்துக்கு குரு வர்றது அந்தளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. கொடுத்த பணம் வரும். எங்கேயாவது பணம் கொடுத்துருப்பீங்க, அது போய் லாக் ஆகிருக்கும். இப்போ அந்த பணம் திரும்பி வரும். கடன் கொடுத்துருப்பீங்க, அது வரும். கடன் வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, அந்த திருமணத்தில் வெற்றி வாய்ப்பு. இப்போ திருமணம் அப்படின்னாக்கா குருவுடைய பலம் பார்ப்பாங்க. உங்களுக்கு குரு தசையே நடக்குது, ஆனால் திருமணம் கூடி வரல. ஏன்? இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் திருமணம் கூடி வரணும் பொதுவாகவே. அதுக்கு முன்னாடி கூடி வந்தாலும் கூடி வரலனாலும் ஒரு சில பேர் இருபது இருபத்தி ஒன்று படிப்பு முடித்த உடனே பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு உடனடியாக அறிவறியாக கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுவாங்க. திருமணமே கூடி வராது. இருபத்தி மூணு வயசுலேயே திருமணம் கூடி வராது, இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் கூடி வராது. என்ன காரணம் அப்படின்னா தசை காரணம் கிடையாது.
உங்களுடைய ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் இந்த குரு பகவான் வக்கரமாக இருக்கக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்லாம் மறையக்கூடாது உங்கள் லக்னத்துக்கு. அப்படி மறைஞ்சிச்சுனாக்கா இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் திருமணம் கூடி வராது. இதுக்கு முன்னாடி கூடி வந்திருக்கலாம். பதினெட்டு பத்தொம்பதுல கூட ஒரு சில பேர் திருமணம் பண்ணிடுறாங்க. இது வந்து தசா புத்தி, ஏழாம் அதிபதி சம்மந்தப்பட்டாலோ இல்லை குரு தசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த யோகத்தை கொடுத்துட்டு திருமண யோகத்தை கொடுத்துட்டு குரு தசை ஆரம்பிக்கும். இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கறதும் உண்டு. எப்பவுமே இந்த ராசிக்கு மறைமுக சுப தொடர்பில் இருந்துச்சுனாக்கா குரு பகவான் முதல் பத்து வருஷம் நன்மை செய்யும், பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் கெடுபலன் செய்யும். அதுக்கும் விதிவிலக்கு உண்டு. பின்னாடி ஆறு வருடம் நல்லது செய்தா, இல்லை முன்னாடி ஆறு வருடம் நல்லது செஞ்சுட்டு பின்னாடி பத்து வருடம் கெடுது கெடுபலன் செய்தா அப்படிங்கிறது விதிவிலக்கு உண்டு. அது உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். பொதுவாகவே முப்பது வயசுக்குள்ளே இப்போ திருமணம் கூடி வரல, இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்து சனி பகவானுடைய பயிற்சி இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை மூன்று பார்வை, மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. இதில் மோசமான பார்வை எது அப்படின்னாக்கா மூணாம் பார்வை. இந்த மூணாம் பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களோட ஆதிக்கம், காரகத்துவங்கள் பாதிக்கப்படும், மறைமுக செயற்பாடுகள், இது எல்லாமே இது எல்லாத்தையுமே கெடுத்து விட்ருவாது. அது வந்து ஒழுக்கத்துக்கு கெடுத்து விட்டுரும், சுகபோக வாழ்க்கையை கொடுக்காது, கெட்ட பேர் எடுக்க வைக்கும் அதிகமாக சுக்கிரனை பார்த்தா சனி. அதனால் குருவுடைய பார்வையை ராசிக்கு இருக்குது. ஏழாம் இடத்துக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழாம் இடத்துக்கு வந்து பாவகிரக பார்வை தொடர்பு கிடையாது. அப்போ திருமணம் கூடி வந்துடும். இது வரைக்கும் திருமணம் கூடி வரலைன்னா இப்போ திருமணம் கூடி வந்துடும். திருமணம் சார்ந்து ஏற்றங்கள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இது வரைக்கும் ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் இருந்து அஞ்சாம் இடத்துல இருந்து மூணாம் பார்வையை ஏழாம் இடத்தை பார்த்ததுனால கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு, பிரியறது, சேர முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறது, வேற ஒரு தொடர்பு, தவறான தொடர்பு, இது மாதிரியான அமைப்புகளை கொடுத்துருக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் நிறைய நெருக்கடிகளை சந்தித்த நபர்கள் இனி குடும்ப வாழ்க்கையில் நெருக்கடிகள் இருக்காது. முப்பது டு முப்பத்தி ஆறுன்னு வச்சிங்களேன், பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்களில் இந்த குரு தசையில் ரொம்ப நாளாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா திருமணம் டோட்டலாகவே கூடி வந்துடும். உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் கிடையாது. குரு தசையில் திருமணம் கொடுத்துரும். இப்போ தொழில் செய்கிறீங்க, கடன் இருக்குது, அந்த கடன் அமைப்பு குறையும். ஆனால் கடன் வாங்க வைக்கும், அதை வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கும்போதும் ஏழு எட்டு மூணு இடத்துலையும் சனி பகவானுடைய காரகத்துவங்கள், அவரோட அவர் தான் அந்த செயல்பாடு. இப்போ ஆறாம் இடத்துல மறையும் போது விட்டுருவார், ஏழாம் இடத்துல வரும்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போது இப்போ கூட பிரச்சனை இல்லை. இந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஆரம்பத்தில் இந்த வருடம் ஒன்றும் பெருசாக பண்ணாது. உங்களுக்கு தொழிலெல்லாம் நல்லாவே போகும். உங்களுக்கு ஒரு தொழில் ஆரம்பிக்க வைக்கும், வருமானத்தை கம்மி பண்ணிவிட்டு கடனை கொடுக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடனை ஏற்றி விட்டுட்டு ஏழாம் இடத்துக்கு பயிற்சியான பிறகு வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தடை பண்ணிவிட்டு எட்டாம் இடத்துல அஷ்டம சனியாக வரும்போது ரொம்ப மோசமாக பண்ணி விட்டுருவார். இது யாருக்குன்னா தசா புத்தி சரியில்லாத நபர்களுக்கு.
தசாபுத்தி சரியாக இருக்குங்க, மறைமுக சுப தொடர்பு இல்லைனாக்கா மறைமுக சுப தொடர்புல இருந்தால் அஷ்டம சனியில் இருந்தால் மட்டும்தான் பயப்படணும். நீங்கள் இப்போ பயப்பட தேவையில்ல. ஆறாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ அந்த சனி பகவான் இருக்கும்போது பயப்பட தேவையில்ல, நல்லாவே போகும், பிரச்சனைகள் வராது. அப்போ அந்த குரு தசைங்கிறது சிறப்பு. வேலை வாய்ப்பு, புதுசாக வேலை தேடுறீங்க, வேலை கிடைக்கும். புதிய ஒரு வேலை வாய்ப்பு நீங்கள் உருவாக்கிக்கலாம். புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம். இந்த டைமில் எதிரிகள் இருக்க மாட்டாங்க இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு. முப்பத்தி ஆறு வயசுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசையை பற்றி சொல்லவே தேவையில்லை. இந்த துளாராசிக்கு சனி தசை நன்மை தானே செய்யணும். இப்போ ஆறாம் இடத்துக்கு போகுது. இது வரைக்கும் சனி தசையில் நிறைய பேருக்கு வந்து கடன் பட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னா சனி தசையில் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாமல் நிறைய கடன் அமைப்புகளை கொடுத்துருக்கும். அந்த கடன் அமைப்புகள் இப்போ இருக்காது, கடன் சுமை இருக்காது. சனி தசை நடந்தாலே எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா உங்களை என்னென்னலாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணலாம். சனி தசை நடக்குது, கஷ்டம். அந்த அதாவது நீங்கள் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சு மாட்டிப்பீங்க. எந்த மாதிரியான கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அந்த கஷ்டங்கள்லாம் வரும். சுற்றி இருக்கிறவங்க யாரும் சரி இருக்க மாட்டாங்க. சொந்த பந்தங்கள் அது கூட சனி தசை அப்படின்னு ஆரம்பித்த உடனே வராது. இந்த ராசிக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்குது, அருமையான இடத்துல இருக்குது அப்படின்னாக்கா அந்த தசை ஃபுல்லாகவே நல்லா செய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பத்தொம்பது வருடங்களும் நன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்கள் லக்கணத்துக்கு மறைஞ்சிட்டான்னு வச்சிங்களேன், அதே உங்கள் லக்கணத்துக்கு அவயோகரம் வந்துட்டா, வேற ஒரு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகரம் வந்துட்டா அந்த பத்து வருஷம் பின்னாடி நன்மை செய்யாது. முன்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருடம் இருக்கு இல்லையா, அந்த ஒன்பது வருடத்தில் எல்லாமே கொடுத்துரும். தொழில், வேலைவாய்ப்பு, பிஸ்னஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு திருமண வாழ்க்கையிலேருந்து எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டி சர்க்கிள் எல்லாமே கொடுத்துரும். ஒன்பது வருடத்தில் நீங்கள் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்ட்டு அப்படியே போயிடுவீங்க. அதன் பிறகு வரக்கூடிய பத்து வருடம் இருக்கு இல்லையா, அந்த பத்து வருடத்தில் ஆரம்பிக்கும் போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். உங்களுக்கே தெரியாது அது. பத்து பதினொன்று பன்னெண்டுலலாம் கொஞ்சம் மோசமாக இருக்கும். அப்படியே போக போக இடையில ஒரு அஷ்டம சனியோ ஏழரை சனியோ வந்துச்சுன்னா முடிஞ்சுச்சு, டோட்டலாக மொத்தமாக காலி பண்ணி விட்டுரும். ஏழரை சனி வரலன்னு வச்சிங்களேன், அப்படியே போகும். எப்படியும் இந்த பத்தொம்போது வருஷத்தில் ஒரு அஷ்டம சனியாவது மாட்டிக்கும், அப்படி இல்லை ஒரு ஏழரையாவது மாட்டிக்கும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி ஒன்பது வருடங்கள் நன்மை செய்யக்கூடிய இடத்துல ஏழரை மாட்டினாலும் பிரச்சனை, டோட்டலாக அந்த ஏழரை வருஷம் காலி. நன்மை செய்யக்கூடிய தசையில் முதல் ஒன்பது வருடங்கள் நன்மை செய்யும். சனி பகவானை விட கொடுக்குற ஆள் யாருமே கிடையாது, அந்த அளவுக்கு கொடுப்பார். அதில் ஏழரை வந்துச்சுன்னா சமமாக இருக்கும். என்ன நடக்குதுன்னே தெரியாது. வருமானம் வருதா போதா, நம்ம எப்படி வாழ்க்கை போவோம், வளர்ச்சி கிடைக்குமா இல்லை இதை விட கம்மியாயிடுமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே போவோம்.
பின்னாடி பத்து வருஷத்தில் வந்துச்சுனாக்கா நீங்கள் எதுவுமே சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு நாசம் பண்ணி விட்டுரும் இந்த சனி பகவான். அதனால் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வரைக்கும் என்ன மாதிரியான அமைப்பில் நீங்கள் தசையில் இருந்தாலும் சரி, இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கடன் சுமை குறையும். எதிரிகள், வழக்கு எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சாதகமாக வரும். சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து வெளியே வருவீங்க. சகோதர சகோதரிகள் இது வரைக்கும் பேசாமல் இருப்பாங்க. ஏன்னா சனி தசைனாவே ஒரு சில பிரச்சனைகள் நெருக்கடிகள் இருக்கலாம், ஒற்றுமையாகவும் இருக்கலாம், அதில் நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் மனக்கவலை சொந்தங்கள் மூலயமா, பசங்க மூலயமா, அப்படி இல்லைனாக்கா குடும்பத்தில் குழப்பங்கள், வருமானம் இல்லாமல் இருக்கிறது, கடன் பிரச்சனை, இது எல்லாமே இந்த சனி தசையில் கொஞ்சம் கொஞ்சமாக முடிய ஆரம்பிக்கும், கொஞ்சமாக தீரும். இந்த சனி தசையில் இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் எதிரிகள் எல்லாமே இருக்க மாட்டாங்க, கடன் இருக்காது, வழக்கு இருக்காது. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை, புதன் அப்படிங்கிறது விரையாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி. இந்த தசை சிறப்பு. நீங்கள் சனி பகவானை பற்றி கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா புதன் தசை யோகாதிபதி தசை. இதுக்கு முன்னாடி குரு தசைக்கு சொல்லியிருப்பேன் அவயோகர் இந்த ராசிக்கு. அதே மாதிரி சனி தசையும் பொது முதல் தர யோகாதிபதி தான் இல்லைன்னு சொல்ல, அவர் கர்மா, அவர் தான் எல்லாத்தையும் கொடுக்குறவர். இந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் எங்கே வரும்போதெல்லாம் என்னென்ன பண்ணணும், யாரை எப்படி பண்ணணும், யாரை உயர்த்தணும், யாரை எங்கே வைக்கணும் அப்படின்றது சனி பகவானுடைய கர்மா அடிப்படை. அவர் கர்மா அடிப்படையில் வேலை செய்கிறவர். அதனால் அதை பொதுவாக சொன்னேன். இந்த புதன் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு பாகிஸ்தான் அதிபதி. ஒரு துளி கூட கெடுக்க முடியாத அமைப்பில் இருக்கக்கூடிய தசை தான் இது. இந்த லக்னமாக வந்துட்டிங்கனாக்கா பாகிஸ்தான் கெடுக்காது. அப்போது புதன் தசையில் ஒரு சில பேருக்கு கடனை கொடுத்துருக்கலாம், அந்த கடன் அமைப்பு தீரும். எதிரிகள் இருந்தாலும் நாசமாயிடுவாங்க, எதிரிகள் இருக்க மாட்டாங்க. வழக்குகள் ரீதியாக உங்களுக்கு சாதகம். இப்போ சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இந்த புதன் தசையில் இருக்கிறவங்க இப்போ வீடு கட்டுறது, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு மனை வாங்குறது, இப்போ இருக்கக்கூடிய ஒரு பைசா இருக்குது, பணம் இருக்குது அவங்கக்கிட்ட அப்படின்னாக்கா அது சுப விசேஷத்துக்கு செலவு பண்ணிங்க, சுப விரயத்துக்கு செலவு பண்ணிங்க. நீங்கள் கையில் காசு வச்சுருந்தீங்கன்னாக்கா விரயமாயிடும். இல்லைனா யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்து ஏமாறக்கூடிய சூழ்நிலை வந்துடும். எதிர்ப்புகள் காணாமல் போகும், எதிரிகள் யாரும் இருக்க மாட்டாங்க. கடன் அமைப்பு குறையும், கடன் சுமை குறையும், மன அழுத்தங்கள் குறையும். எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எழுபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது தசை உங்கள் சுய ஜாதகத்தில் குருவோடைய வீட்டில் இருந்தாலோ இல்லை சுக்கிரனோட வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நிலையில் இந்த டைமில் கொஞ்சம் உடல்நிலை பாடாப்படுத்தும், மருத்துவ செலவுகள் அது இது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாலு இடத்துல, அதாவது சுக்கிரனோட வீட்லேயோ குருவோடைய வீட்லேயோ இருந்தால் மட்டுமே இது மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும். வேற எங்கே இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுப்பார். எண்பது வயசுக்கு மேலே இருபது வருடங்கள் சுக்கரதசை. இந்த சுக்கரதசை சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வயசான காலகட்டத்தில் வரும். இந்த வயசான காலகட்டத்தில் வர சுக்கரதசை அப்படிங்கிறது உடல் நலத்தை கெடுக்கும். மனசை வந்து சின்ன வயசில் வரக்கூடிய சுக்கிரன் கெடுக்கும் அப்படின்னாக்கா இது உடல் நலத்தை கெடுக்கும். அப்போது இந்த தசை நல்லது செய்யாதா அப்படின்னாக்கா உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு பயன் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, திருமணம் நடத்தி வைக்கிறது, சொத்து பத்து கிடைக்கிறது, சொத்து ரீதியாக கொஞ்சம் விடுதலை கிடைக்கிறது. அவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நெருக்கடிகள் எதனா இருந்துச்சுனாக்கா அந்த நெருக்கடிகள் தீர ஆரம்பிக்கும் இந்த சுக்கரதசையில். இந்த சுக்கரதசைக்கு நிறைய சொல்லலாம். இந்த வயதான காலகட்டத்தில் வர சுக்கரதசைக்கு இந்த thulam ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சியானது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நன்றி.